அருமையானவர்களே, அலங்காநல்லூர் கேட்டுக்கடை பகுதி மதுரை மெயின் ரோட்டில் இந்த இடம் எங்களுடைய கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த சொந்த இடத்துல தேவனுடைய ஒரு சின்ன ஒரு ஜெப வீடு, ஜெப ஒரு ஆராதனை நடக்கும்படியாக அந்த இடத்துல வர ஜனங்களுக்கு இது ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று எங்கள் கர்த்தர் வெளிப்படுத்தினார். மறுபடியும் இந்த இடத்துல நாங்கள் ஒரு ஒரு சில நாட்களிலே அதுக்கான காரியங்களை இந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு செட்டு இறக்கி ஒரு ஐம்பது பேர் உட்காரத்தக்கதாக தேவன் கொடுத்திருக்கிறார், ஆசீர்வதித்திருக்கிறார். இதற்காக ஜெபித்த உங்களை ஒவ்வொருவரையும் இயேசு நாமத்தினாலே நானும் என் குடும்பத்தின் சார்பாக என் சபையின் சார்பாக ஆஸ்வதிக்கிறோம். உதவிக்கரம் நீட்டின அன்பு சகோதர சகோதரிகளை யாவரையும் உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். உங்களை இன்னும் அதிகமாக கர்த்தர் ஆஸ்வதிப்பாரா என்று சொல்லி இப்பொழுதும் கூட கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக ஒரே ஒரு வார்த்தையை பாடி நம்ம செய்திகளாக கடந்து செல்வோம். கர்த்தர் நம்ம ஆஸ்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஆமேன். திருப்தியாக்கி நடத்திடுவார். ஹல்லேலூயா. அன்னைக்கு காலையில் இன்னைக்கு காலையில் ஆண்டவர் பேசின வார்த்தை வந்து ஆண்டவர் அந்த மாதிரி நான் ஒரு சபையை கட்டணும் செய்யணும், இதுக்கு என்ன அப்படின்ற கர்த்தர் சொன்னார், திருப்தியாக்கி உன்னை நடத்தி மிகுதமெடுக்க தேவனுக்கு கிருபை செய்வார்னார்.
அல்லேலூயா. ஆமென்.
அப்போ உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, கர்த்தர் அந்த இடத்தை ஆசீர்வதித்தபடினாலே தேவன் இதை பரிபூர்ணம் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்க என்று வேதம் சொல்லுகிறது. கருமையானவர்களே, ஆகையால் அவர் வாக்கு மாறாதவர் என்று வசனம் சொல்வது, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளை நிற்கும் என்று வேதம் சொல்கிறபடிக்கு இந்த இடத்தை கொடுத்தவர் இதை கட்டி முடிக்க கிருபை செய்வார் என்று நான் அவர் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறேன்.
ஆமென்.
இதற்காக எங்களோடு கூட இணைந்து ஜெபித்த, உதவிக்கிற நீட்டினா தேவைகளை சந்தித்த உங்களை ஒவ்வொருவரையும் ஆண்டவர் இயேசு நாமத்தினாலே உங்களை யாவரும் ஆசீர்வதிக்கிறோம்.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
ஆமென்.
திருப்தியாக்கி நடத்திடுவா, தேவைகளை சந்திப்பா, மிகிதம் எடுக்க வைப்பா, பிறருக்கு கொடுக்க வைப்பா.
ஆமென். ஆமென்.
திருப்தியாக்கி நடத்திடுவா, தேவைகளை சந்திப்பா, மீதம் எடுக்க வைப்பா, பிறருக்கு கொடுக்க வைப்பா.
திருவார் பிறர்க்கு செய்வார், வைப்பார், பிறருக்கு கொடுக்க வைப்பார்.
பாடி கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்லுவோம்.
கொண்டே பாடி
பாடி கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்லுவோம்.
கோடி நன்றி சொல்
நம்மளை திருப்தியாக்கி நடத்திடுவா, தேவைகளை சந்திப்பா, மீதம் எடுக்க வைப்பா, பிறருக்கு கொடுக்க வைப்பா.
சந்தித்திடுவார்.
ஐந்து அப்பங்களை ஆயிரமாய் பெருகச் செய்தாம். ஐந்து அப்பங்களை ஆயிரமாய் பெருகச் செய்தார்.
ஆயிரமாய் பெருக்க செய்தார்.
ஐயாயிரம் ஆண்களுக்கு வயிறார உணவளித்தார். ஐயாயிரம் ஆண்களுக்கு வயிறார உணவளித்தார்.
ஆயிரம் ஆண்களுக்கு
பாடி கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்லுவோம். பாடி கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்லுவோம். திருப்தியாக்கி நடத்திடுவா, தேவைகளை சந்திப்பா, மீதம் எடுக்க வைப்பா, பிறருக்கு கொடுக்க வைப்பார்.
சந்தி
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவர் சொன்னார், காலைல சொன்னார், எனக்கு நீ தொடங்கிரு, நான் உன்னை ஏற்கனவே ஆசீர்வதித்துட்டேன் அப்படின்னு சொன்னார்.
ஆமென்.
மிகுதம் எடுக்க தேவன் கிருபை செய்வாராம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வனாந்தரத்தில் வந்து அந்த வனாந்தர பகுதியில் வந்து ஜனங்களுக்கு அவருடைய அன்பை சொல்லும்போது அங்கே எதுவுமே இல்லை, வெறுமையாக கிடந்தது. அதே போல் அன்றைக்கி அந்த இடத்துல வந்து பாருங்கள், வெறுமையாக தான் கிடக்குது, குப்பைகளும் சத்தியமாக கிடக்குது. ஆனால் இந்த இடத்த கர்த்தர் சூஸ் பண்ணுறார், விரும்புகிறார். அல்லேலூயா. இங்கே தான் அநேக நீதிமான்கள், அநேக பரிசுத்தவான்கள், அநேக தேவனுடைய பிள்ளைகள் அவர் ராஜ்யத்தை கட்டுவதற்கு இந்த இடத்த, இந்த கிராமத்தை, இந்த இடத்த அவர் சூஸ் பண்ணியிருக்கிறார். அல்லேலூயா. எங்களுக்கு இத்தனை வருஷம் அதிசயம் தெரியல, ஆனால் கர்த்தர் ஏற்கனவே முன்குறிக்கப்பட்ட அந்த அபிஷேகம், அல்லேலூயா, முன்குறிக்கப்பட்ட அபிஷேகம் அவர் இந்த காரியங்களை செய்யும்படியாக எங்களுக்கு உணர்த்தினார். அப்பொழுது பாருங்கள், அந்த இடத்துல நிறையா வனாந்திரத்தில் வந்து அவர் அந்த பா பாலைவனம் போல் இருக்கிற இடத்துல வந்து ஊழியம் செஞ்சிருக்கிறாரு. தொடர்ந்து செய்தி நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கே செட்டு இல்லை, ஆலயம் கிடையாது, ஒரு ஃபேன் எதுவுமே கிடையாது. வெட்டாந்தரை, அப்படியே காட்டுப்பகுதி. இன்றைக்கி அந்த இடம் அப்படி தான் இருக்குது. நாளைக்கு அதே மாதிரி தேவனுடைய ராஜ்யம் மாறும். அல்லேலூயா, கண்டிப்பாக மாறப்போகுது. அப்போ அந்த இடத்துல பாருங்கள், மூணு தொடர்ந்து மூணு நாள் சுவிசேஷம் சொல்லி முடிச்ச உடனே ஜனங்களை அனுப்ப வேண்டும் என்பதற்காக சீசர் சொன்னாங்க, ஜனங்களை அனுப்பிட வேண்டிய இருட்டாக போகுதுன்னு சொன்னாங்க. அப்போ நீங்கள் அதில் அனுப்ப வேண்டாம், அவங்களுக்கு ஆகாரம் கொடுங்க, போஜனம் கொடுங்கன்னு சொன்னார். அல்லேலூயா. சொல்லும்போது பாருங்கள், ஆண்டவர் சொன்னார், சீசர் சொல்கிறாங்க, ஆண்டவரே இத்தனை ஜனங்களுக்கு கிராமத்தில் போய் நம்ம அப்பம் கொண்டாலும் அது கொடுக்க முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ ஏற்கனவே ஐயாயிரம் பேர், ஆண்கள் மட்டும் ஐயாயிரம் பேர் இருக்காங்க, இதில் பெண்கள், குழந்தைகள் இப்படிலாம் நிறைய இருக்காங்க. இத்தனை பேருக்கு போய் ஒரு இடத்துல எப்படி அவங்க நைட்டு போய் அப்பம் புசிக்க முடியும் என்று சொல்லி கொண்டிருக்கிறார். சொல்லும்போது அவருக்கு நீங்களே போஜனம் கொடுப்பீர்கள் என்று வசனம் சொல்லுது. அல்லேலூயா. அவர்களுக்கு நீங்களே போஜனம் கொடுப்பீர்கள் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்குது. எப்படி அப்படின்னா, அப்போ அங்கே பாருங்கள், அந்த இடத்துல வந்து ஒரு சிறு பையன் இருக்கிறான். அவனுடைய தாயார் அவனை கொடுத்து விட்ட அந்த ஆகாரத்தில் பார்த்தா அவன் சாப்பிடாமே இருக்கிறான். அங்கே என்ன, இந்த கூடையில் ஐந்து அப்பமும் இரண்டு மீன் இருந்தது. அந்த ஐந்து அப்பத்தையும் ரெண்டு மீனையும் அது வாங்கி வரும்படி சொன்னார். ஆண்டவர் சீசர் கேட்டோன்னா அந்த பையன் எந்த மருந்தும் அளிக்கலை. அல்லேலூயா, அளிக்கலை, அப்படியே எடுத்து கொடுத்தான்.
அல்லேலூயா.
கர்த்தர் அஞ்சாரு, நீங்களே போஜனம் கொடுப்பீர்கள்னு சொன்ன மாதிரி அந்த அப்பத்தை வாங்கி அண்ணாண்டு பார்த்து தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி அதை சீசர் கையில் கொடுத்தார். கொடுத்தோன்னே பாருங்கள், அது அப்படியே அங்கே எதுவும் ஜனங்களுக்கெல்லாம் நிறைய பந்தி, ஐம்பது மணி வரை புல்லில் அமர பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அமர பண்ணுறாங்க. அமர பண்ண உடனே போஜனம் கொடுத்தாங்க. எல்லாவற்றுக்கும் ஐம்பதாயிரம் ஐந்தாயிரம் ஜனங்களும் சாப்பிட்டு முடித்து பெண்கள் குழந்தை எல்லாம் சாப்பிட்டு திருப்தியாக்கி மீதம் பனிரெண்டு கூடைகளும் எடுக்க கிருபை செய்தார் ஆண்டவர். அல்லேலூயா. அதே போல தான் ஆண்டவர் சொன்னார், நீ தொடங்கு, நான் உன்னை மீதம் எடுக்க தேவன் கிருபை செய்வேன்னு சொன்னார்.
அல்லேலூயா.
அந்த திருப்தியாக்கி நடத்துகிற தேவன் சொன்ன பிறகு அவர் செய்யாமல் இருப்பார் என்று சொல்லி இந்த நாளுக்கு நாங்கள் ஜெபம் பண்ணியிருக்கிறோம், ஆசீர்வதித்திருக்கிறோம். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாரா என்று சொல்லி பாருங்கள். அந்த இடத்துல அப்பொழுது அவர் ஜனங்கள் புல்லின் மேலே பந்தி இருக்க கட்டளையிட்டு அந்த ஐந்து அப்பங்களையும் அந்த இரண்டு மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து ஆசீர்வதித்து அப்பங்களை பிட்டு சீசர் இடத்திலே கொடுத்தார். சீசர்கள் ஜனங்களுக்கு கொடுத்தார்கள். எல்லோரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்த பின்பு மீதியான துணிக்கைகளிலே பன்னிரெண்டு கூடைகள் நிறைய எடுத்தார்கள் என்று வசனம் சொல்லுது. பன்னிரெண்டு கூடை எடுத்தார்கள். ஸ்திரீகளும் பிள்ளைகளும் தவிர சாப்பிட்ட புருஷர்கள் ஏறக்குறைய ஐயாயிரம் பேர் இருந்தார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. புருஷர்கள் மாத்திரம் ஐயாயிரம் பேருங்க. இரண்டு மீன் ஐந்து அப்பத்தில் சாப்பிட்டு கர்த்தர் ஜெபம் பண்ணி கொடுத்த பிறகு அங்கே என்ன சொல்றாங்க, ஸ்திரீகளும் பிள்ளைகளும் தவிர, இந்த ஸ்திரீகளும் அதாவது பெண்களும் குழந்தைகளும் தவிர ஐயாயிரம் புருஷர் இருந்தாங்களாம். அப்போ அவங்களும் சாப்பிட்ருப்பாங்க இல்லையா? இது போக பன்னிரெண்டு கூடைகள். கர்த்தர் எப்பவுமே நிறைவே கொடுக்கிற தேவன், நிரப்புகிற தேவன் என்று வசனம் சொல்லுது. அவர்கிட்ட குறைவே கிடையாது. அவர் எதை செய்தாலும் நிறைவாக தான் கொடுப்பார் என்று வசனம் சொல்லுது.
ஆமென்.
எனக்கு அருமையானவர்களே, இதை கேட்டுக்கொண்ட அன்பு சகோதரனே சகோதரியே, உங்கள் குறைவுகளை கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமை நிறைவாக்குவார். இந்த ஸ்தலத்துக்கென்று நீங்கள் விதைக்கிற ஒவ்வொரு விதையும் அது கோடா கோடியே பெருகும்.
ஆமென்.
ஏன்னா இதை கர்த்தர் உண்டு பண்ணின இந்த ஸ்தலம். இதற்காக நீங்கள் ஜெபிக்கிறீங்க இல்லையா, உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஆசீர்வாதம் வெளிச்சங்க பார்ப்பீங்க. கட்டப்படா உங்களுக்காக வீடு வாசல் வீடு வாசல் உண்டாக்கப்படும்.
ஆமென்.
பணத்தேவையை சந்திக்கிற உங்களுக்கு ஆண்டவர் உங்களுடைய குறைவெல்லாம் கிறிஸ்து மகிமை நிறைவாக்குவார்.
ஆமென்.
நீங்கள் வாழ்ந்து சுகமாக இருக்கும்படி செய்வார். ஏனெண்டா உங்களுடைய அந்த அபிஷேகம், உங்களுடைய நற்பணிப்பு, உங்களுடைய ஜெபம் இந்த சபையில் இருக்குது. இங்கே பாருங்கள், அநேக கிராம ஜனங்கள், அநேக கிராம ஜனங்கள் ஆண்டவரை அறிந்து கொள்ளாட்டாலும் அவங்க ஆண்டவர் மேல் தாகமாக இருக்கிறாங்க. வந்து இந்த இடத்துல வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளும்படிக்கு கர்த்தர் இந்த இடத்துல அந்த கொடுத்த அந்த ஸ்தலத்துக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கி வேணால் இது வந்து ஒரு இன்றைக்கி இடத்துல ஒரு பத்து இருபது பேர் கூடியிருக்கிறீங்க. இந்த இருபது பேர் பெருசில், தெய்வம் நினச்சா ரெண்டாயிரம் பேராக பெருக செய்ய அவரால் முடியும். இந்த இடத்துல பெரிய அரண்மனை கட்ட அவரால் முடியும். ஏன்னா தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லி இந்த நாட்களில் இந்த மார்ச் மாதம் இந்த இரண்டாவது சண்டையில் வந்து அருமையான தேவன் தாமே இந்த இடத்துல ஆஸ்வதிப்பாராக. தொடர்ந்து இந்த இடத்துல சண்டே சர்வீஸ் நடக்கும். கர்த்தர் ஆஸ்வதிப்பார். நீங்கள் வர உங்களால் கூடுமானால் நீங்கள் வந்து இந்த மாலை வேளை கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் ஆஸ்வதிப்பார். ஆமேன். அவர் நிரப்புகிற தேவனாக இருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா. அவர் பாருங்கள், ஐயாயிரம் பேர்களுக்கு கொடுத்து மீதெடுக்க கிருபை செய்வார்.
அல்லேலூயா.
அது எப்படி ஆனதுன்னு தெரியாது. அப்போ என்னென்னா, சீசர்கள் அவரோட வார்த்தை நம்மளுக்குள்ளே இருக்குமானால், அல்லேலூயா, அந்த தேவனுடைய வார்த்தை இருக்குமானால், அந்த வார்த்தையை சொல்லும்போது என்னை பலப்படுத்துகிற இயேசு கிறிஸ்துவினால் எல்லாவற்றுக்கும் பலன் உண்டுன்னு சொல்லுவோம்.
அல்லேலூயா. ஆமென்.
மிகுதம் எடுக்க தேவனுக்கு கிருபை செய்வார். வெறுமையான படகை நிரப்புகிற தேவன், வெறுமையான இந்த இடங்களெல்லாம் நிரப் கட்டி முடிக்கிற தேவனாக இருக்கிறார்.
ஆமென்.
ஆகையால் தொடங்கின அவர் முடிக்க வல்லவராக இருக்கிறார்னு சொல்லி திருப்தியாக்கி நடத்தும். இந்த மாதம் முழுவதும் இதை செய்து முடிக்க திருப்தியாக்கி நடத்தி மிகுதம் எடுக்க தேவன் கிருபை செய்கிற தேவனாக இருக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த வார்த்தையை கொடுத்த தேவனுக்கு நன்றி செலுத்தி அருமையான இந்த ஊழியத்தில் என்னோடு இணைந்திருக்க என்னுடைய மனைவி சலோமி ஒரு ஜெபம் பண்ணுவாங்க.
ஆமென்.
கர்த்தர் ஆசீர்வதிப்பார். வாங்க, இங்கிட்டு வாங்க.
வந்தவங்களை ஆச வந்தவங்களெல்லாம் ஆசீர்வதித்துவான். அப்படியே அதே பேசலுவான். ஆசீர்வதித்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். நீங்கள்லாம் உட்காந்துக்குங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவங்க ஜெபிக்கும் போது நீங்களும் சேர்ந்து கூட சேர்ந்து ஜெபிங்க. கர்த்தர் உங்களை வல்லமையாக நடத்துவார். ஆமென், ஆமென். இந்த இடத்த ஆசீர்வதித்து வந்தவங்க நன்றி சொல்லி தொடர்ந்து இந்த இதில் சபை நடக்க கிருபை ஜெபம். ஷாபாலா தூரம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. பரிசுத்த ஆவியானவரே, நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, நீங்கள் மோசேயை அழைத்தீங்கப்பா, முகமுகமாக பேசுனீங்கப்பா. அதுபோல் இந்த நாளையில் கர்த்தாவே அருமையான மகனை இந்த ஊழியத்துக்கு அழைத்திருக்கீங்கப்பா.
ஆமேன்,
ஆண்டவரே, நீங்கள் தான்ப்பா மகனோட இருந்து அப்பா உம்முடைய வேலையை செய்ய மகனுக்கு நல்ல நாணத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்து உங்கள் நாமத்தை மட்டும் நாங்கள் மகிமைப்படுத்துகிற இந்த குடும்பமும் இந்த சபையுமா இருந்து உங்களோட இருந்து பிள்ளைங்கள் அப்பா உங்கள் அன்பை அநேகருக்கு வெளிப்படுத்தும்படி உதவி செய்யுங்கப்பா.
ஆமேன், ஆமேன். ஷாபாலா வர எஸ் டாடி.
ஏசப்பா, உம்முடைய நாமம் மட்டும் மகிமைப்படட்டும் அப்பா. எங்களுக்கு இல்லை கர்த்தாவே, எங்களுக்கு அல்ல, உங்கள் நாம மகிமைக்கென்று இந்த ஊழியத்தை கொடுத்ததுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. இந்த ஊழியத்தை உண்மையும் உத்தமமாய் செய்யக்கூடிய கிருபையும் நாணத்தையும் அருமையான மகனுக்கு தந்திருக்கீங்க. இன்னும் அதிக அதிகமாக மகனை பலப்படுத்தி ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமேன், ஆமேன், ஆமேன். Thank you. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நன்றி. தொடர்ந்து இந்த இடத்துல வந்து சண்டே சர்வீஸ் ஈவினிங் நடக்கும். ஒரு ஆலயம் கட்டும் வரைக்கும். ஏன்னா பகலில் கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்கிறனால சீக்கிரமாக செட்டு போட்டுருவோம். அதனால் ஈவினிங் நடக்கும். தொடர்ந்து செட்டு போடுற வரைக்கும் சாயந்தரம் எல்லாருக்கும் வந்துருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு நாலு டு ஒரு அஞ்சரை வரைக்கும் நம்ம கண்டினியூ பண்ணுவோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். சபையை கட்டி இந்த செட்டு போட்டோம்னா அடுத்து எப்பயும் போல் சண்டே சர்வீஸ் ஆரம்பிப்பார். சரிங்களா? கர்த்தர் தான் ஆசீர்வதிப்பாராக. அந்த வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். என் தேவன அருமையான எங்களுடைய குடும்ப மூத்த ஒரு சகோதரி தாயார் எங்களுக்கு தொடர்ந்து அவங்களுடைய ஜெபம் அநேகருக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கும். தொடர்ந்து ஜெபிக்கிறாங்க. கர்த்தர் இதே போல் இன்னும் அந்த வயதானவர்கள், முதியோர்கள் எல்லாரையும் இந்த இடத்துல வந்து தேவன் அழைத்து வருவார். வந்து அவங்களுடைய எல்லா குறைகளையும் நிறைவாக்குவார். அவங்களும் சத்தியத்தில் வளர கர்த்தருடைய பிள்ளையாக இருக்க தேவன் கிருபை செய்வாராக. சரிங்களா? ஆமென். திருப்தியாக்கி நடத்திடுவா, தேவைகளை சந்திப்பா, மீதம் எடுக்க வைப்பா, பிறருக்கு கொடுக்க வைப்பா, திருப்தியாக்கி நடத்திடுவா, தேவைகளை சந்திப்பா, மீதம் எடுக்க வைப்பா, பிறருக்கு கொடுக்க வைப்பா. Thank you Jesus. ரொம்ப நன்றி ஆண்டவரே. ஜெபத்தை கேட்ட நான் எங்களோட இணைந்திருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவங்க குடும்பங்களையும் அவங்களுடைய எல்லாவற்றையும் ஆசீர்வதிக்கிறேன். அவர் வந்த வண்ணமாக திரும்பாதபடிக்கு மிகுந்த மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் கடந்து செல்லும்படிக்கு தேவன் ஆசீர்வதிங்க. தொடர்ந்து இந்த இடத்துல ஆண்டவரே உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி இந்த ஊழியத்தை ஆண்டவரை நிறைவேற்ற நீர் வல்லவராக இருக்கிறே. ஆண்டவரை ஆசீர்வதியும் பலப்படுத்தும். ஆண்டவரை இயேசு நாமத்தினாலே வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் அந்த அபிஷேகம்.